வெளிப்படையாக சொன்னால் நாங்கள் ரெண்டு பேரும் கோடம்பாக்கம் தெருவில் அடித்து உருளாத ஆட்களே கிடையாது. ரெண்டு பேரும் எல்லா காவல் நிலையத்திலும் போய் ராத்திரி பூரா உட்காந்துருப்போம். எங்கள் அண்ணன் அப்போ ஏசியாக இருந்தார். அழைச்சி உனங்களை அனுப்பு பாருங்க, அவ்வளவு சேட்டை பண்ணுவோம் ரெண்டு பேரும். எல்லா நினைவுகளும் ஓடுதுச்சு. என்ன பண்ணுறது இப்போ இல்லை. என் தம்பி சுசி சொல்கிற மாதிரி என் பிள்ளைகள் தான் எங்களுக்கு பெரிய கனவு. அவ என் மக பெரியவ நீதிபதி ஆகணும்னா சரி நீதிபதியாக சித்தப்பாவுக்கு 250 வழக்கு இருக்குது, நீ தான் வந்து எல்லாத்தையும் இதில் விடுதலை செஞ்சு வைக்கணும் எனக்கு. இது பகிர்ந்து கொள்றதுக்கு எனக்கு இருக்கிற செய்திகள் எல்லாம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். என்ன ஆனாலும் தம்பி நீ நம்மோடு வரப்போகிறதில்ல. இவ்வளவு சீக்கிரத்தில் இப்படி படமாக இருந்து பூ போட்டுற அளவுக்கு அவன் நினைவை பகிர்ந்து கொள்கிற அளவுக்கு விட்டுட்டு போவான்னு நான் நினைக்கல. அது இப்போ பல நினைவுகள் ஓடுது. நாங்கள் அவன்கிட்ட தான் இருசக்கரை இருந்தது. அப்போ எங்களுக்கு ஒன்றும் வசதி இல்லை. இப்போ ரெண்டு பேரும் அதில் தான் சுற்றுவோம். அந்த சென்னை முழுக்க சுற்றுவோம். வட நார்த்து மெட்ராஸ், இந்த வட சென்னை, இங்கே எல்லாம் சுற்றுவோம். எல்லா இடங்களும் போய் சுற்றி இது பண்ணுவோம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, என் பங்காளி வடிவேலுடைய நிர்வாகி முருகேசனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை. நாங்கள் 3 பேரும் நின்றுக்கிட்டு இருந்தோம். அழுதுட்டாப்புல. ஏடா இது பங்காளிக்கு ஏதோ பிரச்சனைனா அவர் வீட்டில் ஒருத்தன் தண்ணியை போட்டு தண்ணியை போட்டு ராவடி பண்ணிட்டாப்புல. நான் சரி வண்டி ஏடுறான்னா அவன் தான் ஓட்டினான். இவன் பின்னாடி ஒரு வண்டியில் வந்தான். அவன் போய் வீட்டு வாசலில் நின்றுக்கிட்டு நான் கேட்குறேன். அப்போ நாங்கள் தினம் கராத்தே அரை கிலோ அரை கிலோ மாட்டுக்கறி, இப்போ எப்படி இருப்போம்னு பார்த்துக்கிறேங்க. அப்போ அவன் வந்து நான் ரோட்டில் போகிறவரெல்லாம் கேட்குறேன், இவனாடா இவனா இவனா அப்படின்னு. இல்லை பங்காளி. ஆனால் அவன் அங்கிருந்து பார்த்தே இருந்திருக்கான், யாரோ நம்மளை கேட்குறான்ட்டு. கடைசி அவன் வந்து அவனே வந்து யாரை தேடுறீங்க அங்கேருந்து பங்காளி இவன் தான் பங்காளின்னு வந்தான். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு அவனுக்கும் தெரியல, எனக்கும் தெரியல. அடினா மாற்றடி அடி அடிக்கிறோம். இவன் என் தம்பி சொல்கிறான், நாங்கள் ரெண்டு பேரும் இவன் வந்து சொல்கிறான், தேவா டேய் போடா கொன்றுவாங்கடா, டேய் அடித்து கொன்றுவாப்புலடா போடா அப்படின்னு. ஏங்க நான் ரவுடின்னு ஃபார்ம் ஆயிட்டேங்க, என்னை எப்படிங்க? அதைத்தான் அவர் திரைப்படத்தில் என் பங்காளி வடிவேல் வச்சது. என்னை என்னங்க போக சொல்கிறீங்க அப்படின்னு வச்சு அடிச்சு அப்புறம் வந்து சுற்றி மாடி இடின்னு எல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க. அவ்வளவு சேட்டை பண்ணிட்டு இருந்திருக்காப்புல இந்த ஆள். அந்த தெருவே நமக்கு அந்த ஆதரவு. அப்புறம் அடித்து போட்டு அண்ணன் விடுங்கன்னு செத்துட்டு போகிறான்னு சின்ன வந்து கூப்பிட்டு வண்டியில் இறங்கடா ரெண்டு பேரும் என்னை ஏற்றி கூட்டி போகும்போது ஏங்க என்ன இந்த அடி அடிச்சுட்டு ஒன்றுமே கண்டுக்காம போறீங்க, ஏதாவது ஒரு ஆஃபுக்கு அது காசு கொடுத்துட்டு போங்கன்ட்டாப்புல. இவன் ரொம்ப சில்லற பயலா இருந்திருக்கான், இவனை தான் திட்டி ஒரு 500 காசு கொடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் அவருக்கு ஒரு அறையை விட்டேன். இந்த சல்லி பயலோட சேர்ந்து நீ தண்ணியை போட்டதுனால தான் நான் செலவு பண்ணுறேன். அப்புறம் அந்த மாதிரிலாம் பல கதைகள் இருக்கு. வெளியில ரெண்டு பேரும் வந்தோம்னா இப்படி பார்த்தா அவன் யாரும் எங்களை பார்த்துடக்கூடாது. என்ன அப்படி என்ன பார்க்குற அப்படின்னு தெரிஞ்சவனா இருந்தா என்ன, அண்ணே சும்மா நீங்க தானேன்னு பார்த்தோம்னு. அவன் வேற அளந்து என்ன பார்க்கக்கூடாதான்னா அதோட சரிதான். ஐயையோ, இப்போ நினைச்சு பார்த்தாலே கேவலமா இருக்கு. நம்ம தானாடா அப்படிலாம் நடந்துட்டோம். அவ்வளவு சேட்டை பண்ணுவோம் நாங்கள் ரெண்டு பேரும். அப்படி அன்புலையும் சரி, வம்புலையும் சரி, அடிதடியிலையும் சரி, கோபத்திலையும் சரி, எல்லாத்துலேயும் பாசத்துலையும் எல்லாத்துலேயும் பங்கெடுத்துக்கிட்டு இருந்த தம்பி இன்னைக்கு இல்லை. அதை நினைக்கவே முடியல என்னால். சரி, எவ்வளவோ இழப்புகள், அதில் இதுவும் ஒன்று. மரணம் வந்து நிகழாத ஒன்று இல்லை, ஆனால் இவ்வளவு சீக்கிரமாக அது நிகழ்ந்திருக்க வேண்டியதில்லை. இதே மாதிரி தான் என் தம்பி மனோஜ், அவனும் இதே மாதிரி தான் தவிக்க விட்டுட்டான். அவனுக்கு எல்லாம் இருக்குது, சர்க்கரை இருக்குதுன்னு தெரியுது. ஒரு நடைப்பயிற்சிக்கு போனோம், ஒரு உடற்பயிற்சிக்கு போனோம், ஒரு பூங்கால நடந்தோம், அதில் கவனமே இல்லை. அவங்க அண்ணி வந்து அவனுக்கு சாப்பாடு வைக்குது கையில். அவன் வந்து அண்ணி இந்த மாதிரி எனக்கு இவ்வளவு சர்க்கரை இருக்குன்னு அது பதறுது. அந்த அது கவனமே இல்லையே, கவனம் இல்லை, எனக்கு பார்வை அப்பப்போது மங்கு தண்ணின்றாங்க. அப்போ அது கவனம் எடுக்கணும்ல, அதெல்லாம் தான் ரொம்ப மனசு வலிக்குது. இவங்கெல்லாம் சொல்கிறாங்க அவனுக்கு 25 விழுக்காடு தான் இதயம் துடிச்சது, நீங்கள் துடி. எனக்கு 15 10 12 வருஷம் 15 வருஷமா 45 விழுக்காடு தான் துடிக்குது. எந்த மருத்துவரை பார்த்தாலும் இந்த ஆள் எப்படி உயிரோட இருக்கான்னு கேட்பான். ஆனால் இவன் இதுக்கு மேலே எப்படா இவ்வளவு பேசுகிறான் அப்படின்னு என்னை ஒரு மருத்துவர் பேசி காட்டினாப்ல, இந்த மாதிரி தான் நீங்கள் பேசணும் அப்படின்னு. அதுக்கு ஏதாவது விஷம் இருந்தால் குடிச்சிட்டு படுத்துறேன்னா அவர் சொல்கிற மாதிரிலாம் பேச முடியாது. அவர் ஐயா தென்கச்சி சாமிநாதனுக்கும் கீழே பேசி காட்டுறாப்புல. அப்போ நான் சொன்னேன், ஐயா நான் இதய துடிப்பில் வாழலை, லட்சிய துடிப்பில் வாழ்கிறேன், என்னை நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி. அதை அப்படியே அதை தற்காத்து எடுத்துக்கிட்டு போனோம், அதை விட்டுட்டான். எப்படி பார்த்தாலும் ஒரு என்னுடைய அன்பு தம்பி, ஒரு அருமை தளபதி எனக்கு இல்லை. சரி, இப்போ இது அவ்வளோதான், நமக்கு கிடைத்தது அவ்வளோதான், அந்த வாய்ப்பு இல்லை.
என் தம்பி ஜெகன் சொன்ன மாதிரி இதை நினச்சிருந்தா இப்போ அரங்க நிறைகிற பெரிய நிகழ்ச்சியாக நடத்திருக்கலாம். எனக்கு தம்பி சுரேஷ் தான் இதை ஏற்பாடு பண்ணார். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இருக்குது தம்பிக்குன்னா இந்த அரங்கம் கொண்டு இருக்காது, அவ்வளோ பேர் கூடியிருப்பாங்க. அது ஏதோ வர்றாங்க திரை இயக்குநர்களாக நடத்துகிறாங்கன்னொன்னே நம்ம ஒரு இதாக தான் போக போகிறோமோன்னு நினச்சி வந்தோம். அது ஒன்றும் இல்லை, வணக்கம் வணக்கம் தான் ஆறுதல் எல்லாரும் பகிர்ந்துக்கிட்டோம். எங்களுக்கு நெருக்கமான உறவுகள் என் தம்பி இருக்காங்க, எங்கள் எல்லாம் இருக்காங்க. நாங்கள்லாம் எங்கள் மாமா வந்திருக்காரா? வந்தாரா? யாரோட நாங்கள் பழகலை, யாரோட நட்பு இல்லை, எல்லாரோடவும் நட்பு அன்பு. அதில் அவனுக்கு திரையுலகில் நெருக்கமான நண்பர்கள் நிறைய இருந்தாங்க. எல்லாம் போயிட்டு இருக்கோம். சரி, இருக்கிற என்னுடைய உறவுகள் எல்லாருக்கும் சொல்ற, கொஞ்சம் கூடுமானவரை உடல் நலத்தை பேணணும், அதுதான் ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். அதுதான் நான் எனக்கு தெரிஞ்சதுகளை உங்களுக்கு சொல்கிறேன். என் மேலே அக்கறை கொண்ட சிலர் எனக்கு பகிர்ந்துக்கிட்ட செய்தியை என் உடன் பிறந்தார்கள் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்னுடைய ஐயா சொக்கலிங்கம் இதய மருத்துவர், உங்களுக்கு தெரியும். அவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா 50 வயசு சொல்லுவீங்க, ஆனால் அவருக்கு 80 வயசு. எப்போ பார்த்தாலும் சீமான் 100 வயசுக்கு அப்புறம் தான் நீ என்கிட்ட மருத்துவத்துக்கு தேடி வரணும் இப்படிதான் பேசுவார். நீ உன்னுடைய தமிழ் தான் என்னைய வாழ வச்சுக்கிட்டு இருக்கு, அதனால நீ ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லுவார். அப்போ சொல்லிட்டு சொல்றாரு, ஜப்பானில் போய் 1000 பேர் அமர்ந்திருக்கிற அரங்கில் அவர் பேசுறாரு மருத்துவரா. 100 வயசுக்கு அப்புறம்தான் நீங்க மருத்துவரை தேடி வரணும் அப்படின்னோன்னா அவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. 100 வயசுல 100 வயசு அது தொட்ட பிறகுதான் வரணும்னு அவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. ஏன் சிரிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. எங்களுக்கெல்லாம் 108 110 வயசாயிருச்சுன்னு அவங்க எல்லாரும் சொல்றாங்க. அப்ப இவர் அதிர்ந்து போய், சரி என்ன நீங்க எப்படி இவ்வளவு தூரம் இருக்க முடியுது அப்படின்னா, முதல்ல எங்கள் மொழி மேல எங்களுக்கு இருக்க பற்று, அதுக்கப்புறம் எங்களுடைய என்ன சொல்றது, எங்க மகிழ்ச்சி, நாங்க மகிழ்ச்சியா இருப்போம். ரெண்டாவது இயற்கையோடு இணைந்து அந்த இயற்கையோடு இணைந்து வாழ்கிற வாழ்க்கை. இது மூணு தான் எங்களை 100 ஆண்டை கடந்து வாழ வைக்குதுன்னு சொல்றாங்க. அதை சொன்னவொன்னா அதை எனக்கு சொல்றாரு, நீ எப்பவுமே சீமான் உன்னுடைய மகிழ்ச்சியை மட்டும் விட்டுறாத அப்படின்னு. நான் எங்கேயாவது மகிழ்ச்சியா இருக்க முடியுமான்னு நீங்க யோசிச்சு பாருங்க, அதை தவிர வேற ஏதாவது மருந்து சொல்லுங்கன்னு சொன்னேன் நான். மகிழ்ச்சியா தமிழோடு இருக்கிறேன் சரி, இயற்கையோடு இருக்கிறேன் சரி, மகிழ்ச்சியா நான் எப்படி இருக்கிறது அப்படின்னு. நீ இருக்கணும் இருக்கணும் அப்படின்னு.
இன்னொன்று, நம்ம ஐயா சைதை துரைசாமி, அவரை நான் சைதை சித்தர்னு தான் சொல்லுவேன். உடல் நலம் இல்லாத செல்வம், உடல் நலம் இல்லாத கல்வி, உடல் நலம் இல்லாத புகழ், இது எதுவுமே வீண் அப்படிங்கிறது. அதுக்கு உதாரணமாக எங்கள் மாமாவை தான் சொல்கிறார். எங்கள் மாமா காளிமுத்தை தான் சொல்கிறார். அவரான மது குடிக்கிறதோ புகைக்கிறதோ அந்த எந்த கெட்ட வழக்கமும் இல்லை. உடல்நலம் பேணினவர் தான். ஆனால் எதிர்பாராத அவருக்கு அந்த இது வந்துச்சு. அவரை பாரு, அவரை மாதிரி ஒரு அறிஞன் ஆற்றலாளர் உண்டா? ஆனால் அவருக்கு ஆயுள் வாழ்நாள் கூட இல்லாதனால சாதிக்க முடியல, அதை கவனம் பண்ணணும்னு சொல்றாரு. அப்போ உடல் நலமில்லாத கல்வியும் செல்வமும் புகழும் பயனற்றதுங்கிறப்ப அவருக்கு இப்போ 70-72 வயசு இருக்கும். நீங்கள் அவர் எந்த இளைஞனும் அவரோட போட்டி போட முடியாது. காருக்குள்ள என்னை ஏற்றி வச்சுக்கிட்டு காரில் பின் சீட் இருக்குல்ல, அதில் உட்காந்து உட்காந்து 15 தடவை எந்திரிச்சு காட்டுறாப்புல. நம்ம அதில் உட்காந்து இறங்கும் போதே எந்திரிக்க முடியாது. அப்போ அவ்வளோ உறுதியாக இருக்கிறது. காரணம் இந்த உணவு முறை தான் சொல்கிறார். 32 முறை உணவை, அதை தான் அப்பா சொல்கிறாரு, நீங்கள் உணவை குடி தண்ணீரை உண்ணுங்கிறார். ஏன்னா குடலுக்கு பற்கள் கிடையாது, வாயில தான் பற்கள் இருக்குது. இங்கேயே சீரணிச்சு தான் உள்ளே அனுப்பணும். இங்கே 32 முறை மெல்லணும், அதுக்கு தான் 32 பல் இருக்குங்கிறாரு. தண்ணீரை உணவை ஒரு கூழ் போல உள்ளே தள்ளணும். அப்போ உமிழ்நீர் சுரந்து இன்சுலினோட உள்ளே போகும்போது சர்க்கரைன்னு ஒரு நோயே வராது. ஆனால் அது நடைமுறையில் கடைபிடிக்க கடினம். ஆனால் கடைபிடிச்சாதான் நம்ம வாழ்நாளை நீட்டிக்க முடியும். அது என் தம்பியுடைய இழப்பு நம்ம எல்லாருக்கும் ஒரு பாடமாக இருக்கணும். என் தம்பி மனோஜுடைய இழப்பும் பாடமாக இருக்கணும். நம்ம எல்லோரும், நீங்கள் எல்லாருமே அரிய அரிய அபூர்வமான உயிர்கள், அதெல்லாம் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டியது இருக்குது. என் தம்பியுடைய இழப்பில் நம்ம எல்லாரும் உறுதியேற்று நம்முடைய வாழ்நாளை நீட்டிக்க பாடுபடணும். நாங்கள் ஓடுவோம் ஒய்எம்சியில் 2 பேரும் நீண்ட தூரம் ஓடுவோம். ஒரு நாள் நேரம் ஓடுவோம், 1.25 மணி நேரம். ஒரு நாள் தூரம் ஓடுவோம், 12 கிலோமீட்டர். அப்போ என்ன இவ்வளோ தூரம் ஓடுறீங்கன்னா, மாராத்தான் ஓட்டம் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு கேட்பேன். கேள்விப்பட்டிருக்கேன். அது மாதிரி இது மரண ஓட்டம், மரணத்திலிருந்து தப்பிச்சு ஓடுறோம் அப்படின்னு. அப்போ ஓட ஓட உடலை உறுதி செஞ்சு வாழ்நாளை நீட்டிக்கிறதா, வேற ஒன்றும் இல்லை. அதை எல்லாரும் கடைப்பிடிக்கணும். அதை கவனமாக இருங்கன்னு என் தம்பியுடைய இந்த இழப்பு மரணம் நமக்கு உணர்த்தினதா நம்ம நினச்சிக்கணும். இல்லைன்னா அவன் நிறைய சாதிச்சிருக்க வேண்டிய ஒரு இளைஞன். அவன் வாழ தொடங்கும் போது அவன் வாழ்க்கையை முற்று வச்சுட்டான். அந்த கவிதை இன்னும் கொஞ்சம் நீட்டிச்சிருக்க கூடாதா, இன்னும் கொஞ்சம் இருந்திருக்க கூடாதாங்கும் போது புள்ளி வச்சுட்டான். அதே மாதிரிதான் என் தம்பி மனோஜும் வாழ தொடங்கும் போது அந்த கவிதையை டக்குன்னு புள்ளி வச்சுட்டான். அது.